வணக்கம். தமிழ்நாட்டுல ஒரு அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதாவது ஏபிபி ஆகணும்னு ஒரு கனவோட இருக்கிறீங்களா? அப்போ இந்த அலசல் உங்களுக்கு தான். டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்புல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. சட்டத்துறையில உங்க கரியரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக இது ஒரு சரியான வழிகாட்டியா இருக்கும்.
முதல்லயே பாத்துரலாம், இந்த தேர்வை நடத்துறது யாருன்னு. நம்ம தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது டிஎன்பிஎஸ்சி தான். சோ இந்த தேர்வு ரொம்பவே நேர்மையா, வெளிப்படையா நடக்கும்னு நாம உறுதியா நம்பலாம். இது வெறும் ஒரு வேலைவாய்ப்பு மட்டும் இல்ல, ஒரு பெரிய பொறுப்பு.
சரி, எவ்ளோ வேகன்சிஸ் இருக்குன்னு கேக்குறீங்களா? மொத்தம் அறுபத்தி ஒன்னு. பாக்குறதுக்கு கம்மியா தெரியலாம், ஆனா சட்டத்துறையில ஒரு நல்ல கரியர் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. போட்டி கடுமையா இருந்தாலும் சரியான தயாரிப்போட இத நிச்சயம் அடையலாம்.
இந்த முழு அலசல்ல நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ப்ராசிக்யூட்டர் ரோல்னா என்ன, அடுத்து உங்க தகுதிகள் என்னென்னு செக் பண்ணுவோம். அப்புறம் முக்கிய தேதிகள், எப்படி அப்ளை பண்றது, மூணு கட்ட தேர்வு முறை, என்னென்ன பாடங்கள் கேட்பாங்க, கடைசியா எப்படி செலெக்ஷன் நடக்கும்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பாத்திரலாம்.
முதல்ல இந்த அரசு வழக்கறிஞர் பணி அப்படின்னா என்ன, இந்த வாய்ப்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்கலாம்.
இது என்ன போஸ்ட்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் துறையில நேரடியா Assistant Public Prosecutor Grade two பதவிக்கு ஆள் எடுக்கறாங்க. அதாவது நீங்க அரசின் சார்பா கோர்ட்ல வாதாட போறீங்க. சமூகத்துல நீதிய நிலைநாட்டுறதுல இந்த பதவிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு இல்லையா?
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு தகுதி இருக்கா, என்னென்ன தகுதிகள் தேவைன்னு இப்ப தெளிவா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஏஜ் லிமிட். ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு குறைஞ்சது இருபத்தி ஆறு வயசு பூர்த்தியாயிருக்கணும். பொது பிரிவினர், அதாவது அதர்ஸ் கேட்டகரியில வர்றவங்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஆனா நீங்க இடஒதுக்கீடு பிரிவைச் சேர்ந்தவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அப்பர் ஏஜ் லிமிட்டும் கிடையாது. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். நீங்க யூஜிசி அங்கீகாரம் பெற்ற ஒரு யூனிவர்சிட்டியில இருந்து பிஎல் டிகிரி, அதாவது சட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். இது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன். அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான குவாலிஃபிகேஷன், அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க பார் கவுன்சில்ல ஒரு மெம்பரா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கிரிமினல் கோர்ட்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணின அனுபவமும் கண்டிப்பா இருக்கணும். இந்த அனுபவம் தான் இந்த வேலைக்கே ஒரு அடித்தளமே. நோட்டிஃபிகேஷன்ல இந்த விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, குற்றவியல் நீதிமன்றங்கள்ல குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆக்டிவ் பிராக்டிஸ் இருந்திருக்கணும்னு. இது ஒரு கட்டாய தகுதி. இதுல எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. ஏன்னா கோர்ட் நடைமுறைகளை நல்லா புரிஞ்சிக்க இந்த அனுபவம் ரொம்ப அவசியம். ஓகே, உங்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எப்போ எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத பத்தி தான்.
இந்த தேதிகள்லாம் ரொம்ப முக்கியம், ஒரு நோட் எடுத்து குறிச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தது டிசம்பர் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்ளை பண்ண கடைசி நாள் அதே மாசம் முப்பத்தி ஒன்னு. அப்ளிகேஷன்ல ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும்னா ஜான்வரி நாலுல இருந்து ஆறாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. அப்புறம் ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆன்லைன்ல அப்ளை பண்ற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். நாலே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்ககிட்ட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஓடிஆர் இருக்கணும். இல்லனா பண்ணிடுங்க. அடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷனை கவனமா ஃபில் பண்ணணும். மூணாவதா கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டு கடைசியா ஆன்லைன்லயே எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டா போதும். வேலை முடிச்சுது.
இப்போ Exam Pattern எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இது ஒரு மூணு ஸ்டேஜ் எக்ஸாம். இந்த சேலஞ்ச சரியா புரிஞ்சுக்கிட்டாலே ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி.
மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல மூணு ஸ்டேஜஸ் இருக்கு. ஒன்னு பிரிலிமினரி எக்ஸாம், ரெண்டு மெயின் எக்ஸாம், மூணு இன்டர்வியூ. இதுல ஒண்ணுல பாஸ் பண்ணாதான் அடுத்த ஸ்டேஜ்க்கு போக முடியும்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பிரிலிமினரி எக்ஸாம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் மாதிரி தான். அதாவது நிறைய பேர்ல இருந்து தகுதியானவங்கள வடிகட்டுறதுக்கு. இதுல வாங்குற மார்க்க ஃபைனல் ரேங்க்குக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா மெயின் எக்ஸாம் அப்படி இல்ல. அதுல நீங்க வாங்குற மார்க்கும் இன்டர்வியூ மார்க்கும் தான் உங்க ரேங்கையே முடிவு பண்ணும். சோ மெயின் எக்ஸாம் தான் கேம் சேஞ்சர்.
சரி, எக்ஸாம்ல என்னென்ன டாபிக்ஸ்ல இருந்து கேள்வி வரும், சிலபஸ பத்தி இப்போ பார்க்கலாம். சிலபஸ சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி ஜெயிச்ச மாதிரி தான்.
பிரிலிமினரி எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம்னா ஜெனரல் ஸ்டடீஸ்ல இருந்து செவன்டி ஃபைவ் கேள்விகள், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேள்விகள், அப்புறம் நம்ம சப்ஜெக்ட், அதாவது சட்டத்திலிருந்து நூறு கேள்விகள் வரும். ஆக மொத்தம் இருநூறு கேள்விகள். பாத்தீங்களா, சட்டத்துக்கு தான் அதிக வெயிட்டேஜ்.
அடுத்து மெயின் எக்ஸாம். இதுல பேப்பர் ஐ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இதுல பாஸ் பண்ணா போதும், இதோட மார்க்ஸ் ரேங்குக்கு வராது. ஆனா சட்டம் சம்பந்தப்பட்ட நாலு பேப்பர்களுக்கு மொத்தம் நானூறு மார்க்ஸ். அப்புறம் இன்டர்வியூக்கு ஒரு அறுபது மார்க்ஸ். சோ உங்க ஃபைனல் ரேங்க் இந்த நானூறு பிளஸ் அறுபது, அதாவது நானூத்தி அறுபது மார்க்ஸ் வச்சுதான் முடிவு செய்யப்படும்.
சிலபஸ் ரொம்பவே டீடைல்டா இருக்கும். உதாரணத்துக்கு சில முக்கியமான சட்டங்களை பார்க்கலாம். Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act, இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கூட கான்ஸ்டிடியூஷனல் லா, அப்புறம் போக்சோ, வரதட்சணை தடுப்புச் சட்டம், எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மாதிரியான ஸ்பெஷல் ஆக்ட்ஸ்ல இருந்தும் கேள்விகள் வரும். இதுவே எக்ஸாமோட டெப்த் எப்படி இருக்கும்னு நமக்கு காட்டுது. இப்ப நம்ம ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம். மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்ச பிறகு மெரிட் லிஸ்ட் எப்படி ரெடி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன் தான். உங்க ஃபைனல் ரேங்க் எப்படி முடிவு செய்வாங்கன்னா, மெயின் எக்ஸாம்ல பேப்பர் டூல இருந்து ஃபைவ் வரைக்கும் நீங்க வாங்கின மார்க்ஸ், அதோட இன்டர்வியூல வாங்கின மார்க்ஸ், இது ரெண்டையும் கூட்டி தான் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. மறுபடியும் சொல்றேன், பிரிலிமினரி மார்க்ஸ இதுக்கு எடுத்துக்க மாட்டாங்க.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. ஒருவேளை ரெண்டு பேருக்கு ஒரே டோட்டல் மார்க் வந்துட்டா என்ன செய்வாங்க? அப்போ மூணு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. முதல்ல வயசுல யாரு சீனியரோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுவும் ஒன்னா இருந்தா மெயின் எக்ஸாம்ல யார் அதிக மார்க் எடுத்தாங்களோ அவங்களுக்கு சான்ஸ். அதுவும் சமமா இருந்தா அப்போ யார் முதல்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணாங்களோ அவங்களுக்கே அந்த இடம். பாத்தீங்களா எவ்வளவு டீடைல்டா இருக்குன்னு?
ஓகே, ஒரு உதவி அரசு வழக்கறிஞரா ஆகிறதுக்கான முழுமையான ஒரு மேப் இப்போ உங்க கையில இருக்கு. இந்த பயணம் கொஞ்சம் சவாலானதுதான், ஆனா ரொம்பவே மதிப்புமிக்கது. இந்த பயணத்தை தொடங்க நீங்க ரெடியா? தகுதியுள்ள எல்லாருமே இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. All the best!